பவுலினுடைய ஊழியத்தின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் எதுவென்றால் கலாத்தியர் 2:20 தான். அவர் மாம்சத்துக்கு மரித்து விட்டார், இப்போது கிறிஸ்துவுக்கு வாழ்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் மாம்ச இச்சைகளுக்கு மரிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கோபம், எரிச்சல், கசப்பு வருகிறது என்றால் இன்னும் சுயத்துக்கு மரிக்கவில்லை என்று அர்த்தம். நம்மை எதிர்க்கிறவர்களை அவர்களை விரோதிப்பதும் அதுவும் சுயம். மாம்சத்தினுடைய எல்லா கிரிகளுக்கும் மரிக்க வேண்டும். அப்போதுதான் பலமாக பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார். நிறைய பேர் இன்னைக்கு பிரசங்கங்கள் வேறு விதமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். அப்ப இருக்கிறார் என்றால் ஏன் விடுதலை இல்லை ஜனங்களுக்குள்ள? ஏன் சபையில இன்னும் அநேகர் பலவீனமா இருக்கிறாங்க? ஏன் தரித்திரத்துல இருக்கிறார்கள்? ஏன் வறுமையில இருக்காங்க? ஏன் வியாதியில இருக்காங்க? பிசாசனுடைய கட்டுகள்ல சாபத்துல ஏன் இருக்கிறார்கள்? ஆவியானவர் என்பது பரிசுத்தத்துல தான் அவர் வாசம் பண்ணுகிறவர். அசுத்தமான இடத்துல அவர் வாசம் செய்ய மாட்டார். பரிசுத்த அப்படி என்றால் பரிசுத்தமான இடத்தில் தான் அவர் இருப்பார். முதலாவது நமக்கு பரிசுத்தம் தேவை. மாம்சம்தான் ஒரு மனிதனை பாவத்துக்குள்ளாக கொண்டு செல்கிறது. முதல் எதிரியே மாம்சம்தான். அதுக்கு பிறகுதான் சாத்தான். முதல் எதிரி உங்களுக்கு எதிரி யார் தெரியுங்களா? உங்கள் மாம்சம்தான். இச்சை எங்கே வருகிறது? மாம்சத்தில். இயேசு சொல்லுகிறார், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்ப்பது அவளோடு விபச்சாரம் செய்தாற்று. அப்ப இச்சை எங்க? உன் கண்கள்ல, சிந்தையில, மனதுல. இச்சை உனக்குள்ள வைத்துக்கொண்டு, இச்சை உங்களுக்குள்ள வைத்துக்கொண்டு நீங்கள் பிசாசின் மீதும் குற்றம் சாட்டும் பொழுது பிசாசுக்கு கோபம் வருமா வராதா? நீங்க பிசாசின் மீது குற்றம் சாட்டும் பொழுது அவன் பரலோகத்துல பிதாவின் இடத்துக்கு சென்று, பாருங்கள் உங்க ஜனங்கள் என் மீது வீணாக பழி சுமத்துகிறார்கள். அவன் உங்கள் மீது குற்றம் சாட்டுவான். பாவம் செய்ய தூண்டுவது மாம்சம், பிசாசு அல்ல. பிசாசு வஞ்சகன். உள்ளே வருவதற்கு ஒரு வழி தேவை. அது எப்படி என்றால், நம் மாம்சத்துக்கு சுயத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவன் நுழைவதற்கு ஒரு வழியாக இருக்கிறது. இரவும் பகலும் நம் மீது பிசாசன் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான். அப்ப குற்றம் சாட்டுகிறான் என்றால் அவன் உள்ளே வருவதற்கு வழி இல்லை.
அதனால் அவன் எப்போதும் நம் மீது குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான். வெளிப்படுத்தல் விசேஷம் 12:10 படிக்கிறான். அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நம்முடைய தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேலே குற்றம் சாட்டும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ்த்தப்பட்டு போனான். குற்றம் சாட்டுகிறவன் யார்? பிசாசு. நானும் மற்றவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறேன் என்றால் நான் எங்கேயோ அவனுக்கு, சாத்தானுக்கு வழியை திறந்து விட்டு இருக்கிறேன் என்பது அர்த்தம். குற்றம் சாட்டுவது தேவனுடைய சுபாவம் அல்ல. குறை சொல்வது தேவனுடைய சுபாவம் அல்ல. எரிச்சலும் அடைவது தேவனுடைய சுபாவம் அல்ல. கசப்பு தேவனுடைய சுபாவம் அல்ல. முறுமுறுப்பு தேவனுடைய சுபாவம் அல்ல. விபச்சாரம் தேவனுடைய சுபாவம் அல்ல. வெறித்தானம் தேவனுடைய சுபாவம் அல்ல. இதெல்லாம் மாம்சத்தின் கிரிகள். பவுல் அழகாக சொல்கிறார். கலாத்தியர் 5:17 வசனத்தில் பவுல் சொல்கிறார், மாம்சம் ஆவிக்கு விரோதமாக, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாய் இருக்கிறது. அப்ப உங்களுக்கும் ஆவிக்கு தான் விரோதம். இப்போ யுத்தமே பிசாசுக்கு அல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவிக்கும் உங்களுடைய மாம்சத்துக்கு தான் இப்பொழுது யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தெய்வ பிள்ளைகள் அறியாமல் சாத்தான் மீது எல்லாவற்ற பழியும் சாத்தான் மீது சொல்லிவிடுகிறார்கள். சாத்தானுக்கு வந்து நம் மீது இருந்த உரிமையை கிறிஸ்து இயேசு சிலுவையிலே பறித்து கொண்டார். எப்போது நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே அவனுக்கு, சாத்தானுக்கு நம் மீது இருந்த உரிமையை அவர் பறித்து கொண்டார். கொலோசெயர் 1:13 சொல்கிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்கிறார் பவுல். அப்போ நீங்க இருளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இப்பொழுது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் ராஜ்யத்துக்குள்ள காக்கப்பட்டு வருகிறீர்கள். அவன் எப்படி அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியும்? தேவனுடைய சரீரத்துக்குள்ள எப்படி வர முடியும்? தேவனுடைய ஆலயத்துக்குள்ள எப்படி வர முடியும்? பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற இந்த சரீரத்துக்குள்ள அவன் எப்படி வர முடியும்? பிசாசு வருவதற்கு வழி யார் வழி கொடுக்கிறா? நாம் தானே. எதிர்மறையான வார்த்தைகளை பேசும் பொழுது, மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்கும் பொழுது உள்ளே வருவதற்கு அது ஒரு வழி.
நாம் இடம் வாசலை திறந்து கொடுக்கும் பொழுதுதான் அவன் உள்ளே வருவான். உங்க வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வர வேண்டும் என்றால் நீங்கள் கதவை திறந்து வைத்திருந்தால் தான் அவன் உள்ளே வர முடியும். அதுபோல சாத்தானுக்கு நீங்கள் கதவை திறந்து கொடுக்கும் பொழுதுதான் அவன் உள்ளே வருவான். கதவு எது என்றால் வாய், இச்சை, கண்கள் இச்சை, மாம்சக்கிரிகள், மாம்சத்தினால செய்கிற பாவங்கள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிசாசின் மீது எப்போதும் பழி சுமத்தக்கூடாது. யூதா புத்தகத்தில், யூதா நிருபத்தில் யூதா எழுதுகிறார் ஒரு வசனம், அது எனக்கு ரொம்ப நன்றாக பிடிக்கும். பிரதான தூதனாகிய மீகாவேல் மோசேவினுடைய சரீரத்தை குறித்து பிசாசனுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். பாருங்க, இன்றைக்கு எத்தனை பேர்கள் பிசாசனை தூசித்து அவனுடைய வலையில சிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஞானமா அந்த மீகாவேலின் தூதன் சாத்தானை பார்த்து சொல்கிறார் பாருங்க. சாத்தானும் அவனும் தெளிவாதான் இருக்கிறான். எப்போது இவன் என் மீது பழிய சுமத்துவான், எப்போது என்னை குற்றப்படுத்துவான் என்று காத்து கொண்டு இருக்கிறான். அதுதான் பவுல் சொல்கிறார், பிசாசுக்கு இடம் கொடுக்காது இருங்கள். அப்படி என்றால் பிசாசின் மீது பழி சுமத்த வேண்டாம். நீங்க செய்கிற பாவங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பாளி, ஆகினால் பிசாசன் மீது பழிய சுமத்த வேண்டாம் என்று சொல்லுகிறார் பவுல். அப்படிப்பட்டவனுடைய ஆவியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படிக்கு மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அவன் விபச்சாரம் செய்கிறான். அப்ப விபச்சார ஆவிதான் உள்ள இருக்கணும். ஆனா அங்க வந்து பவுல் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே அவனுடைய ஆவி ரட்சிக்கப்படுவதற்கு மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் என்றார். பாருங்க, அது வரைக்கும் சாத்தான் அவனை தொடவில்லை. எப்போது பவுல் சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்தாரோ அப்போதுதான் பிசாசு உள்ளே வந்தான். அவனுக்கு நம் மீது உரிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. ஆனால் நாம் எப்போது அவனுக்கு அதிகாரத்தை உரிமையை ஆதாமை போல கொடுக்கிறோமோ, ஏவாளை போல செவி கொடுக்கிறோமோ, அப்போது அவன் உள்ளே வருகிறான். ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் கிறிஸ்தவர்கள். பிசாசின் மீது குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு, சாத்தான் மீதும் பிசாசின் மீதும் அசுத்தாவிகள் மீதும் பொல்லாதாவிகள் மீது குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு தங்கள் சொந்த பாவங்களை தேவனிடத்தில் ஒப்புக்கொண்டு, ஆண்டவரே இந்த பாவத்துக்கு நான்தான் பொறுப்பாளி என்று ஒப்புக்கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை, சமாதானம் உண்டாகும். தாவீதினுடைய வாழ்க்கையில சாத்தான் உள்ளே இல்லையே. தாவீதுக்குள்ள இருந்தது என்ன? மாம்சம், இச்சை. அந்த இச்சையினாலதான் உரியாவின் மனைவி மீது ஆசைப்பட்டு உரியாவையும் கொலை செய்து மனைவியையும் எடுத்துக்கொண்டார் தாவீது. அங்க பிசாசு உள்ளே நுழையவில்லை, சாத்தான் அங்கு உள்ளே நுழையவில்லை. நாத்தான்வேல் என்ற தீர்க்கதரிசி வந்து பாவத்தை உணர்த்தின போது தன் பாவத்துக்காக மனஸ்தாப்பட்டு கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்கிறார். அதுதான் சங்கீதம் 51. இன்றைக்கு அநேகர் பாவம் செய்த பிறகு சாத்தான் மீது பழி போடுவார்கள். சாத்தான் என்னை தூண்டி விட்டு விட்டான். சாத்தானுக்கு இடம் கொடுத்தது யாரு? மாம்சம் தானே, உங்களுடைய மாம்சம் தானே. அப்ப அவன் மீது ஏன் குற்றம் சாட்டுகிறோம்? ஏவாளோடு பிசாசு பேசினான், உண்மைதான். ஆனால் இடம் கொடுத்தது யார் பேசுவதற்கு? ஏவாளோடு பேசுவதற்கு இடம் கொடுத்தது யார்? ஏவாள் கடிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பாலே போ சாத்தான் என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவள் செவி கொடுத்தாள், அவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தாள். அவன் சொன்ன பொய்களுக்கு செவி கொடுத்தபடினால் அவன் இச்சையான வார்த்தைகளை விதைத்து மாம்சத்துல இச்சையை தூண்டி விட்டு விட்டான். தாவீது என்ன ஜெபிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது இரக்கங்களின்படி என் மீறுதல்களை நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமங்களை நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் மாற என்னை சுத்திகரியும். என் மீறுதலை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது அப்படின்னு சொல்லுகிறார். என் பாவம் எப்போது எனக்கு முன்பாக நிற்கிறது என்று தாவீது தன் பாவங்களை ஒப்புக்கொள்கிறார். அவன் தாவீது பிசாசன் மீதும் சாத்தான் மீதும் பழி சுமத்தவில்லை. அவன் செய்த பாவத்தை தாவீது ஒத்துக்கொண்டார். யோர்தான் நதியிலே யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது எல்லாரும் வந்து தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய பாவத்தை, நாம் செய்த பாவத்தை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த பாவம் செய்தது நான் தான், அதுக்கு பொறுப்பாளி நான் தான், என்னை மன்னிங்க என்று சொல்லும்போது தேவன் நமக்கு மன்னிப்பை தருகிறார். 1 யோவான் 1ஆம் அதிகாரத்தில் அங்கே யோவான் ஐயா சொல்கிறார், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்கள் நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்கள் இங்கே சொல்லப்படுகிறது, நம்முடைய பாவங்கள் அறிக்கையிட்டு அங்கே சாத்தான் மீது அவர்கள் பழியை சுமத்தவில்லை.
பாவம் செய்தது நாம். பாவம் செய்யும் பொழுது சாத்தானுக்கு வழி உண்டாகிறது. விபச்சாரம் செய்வது யார்? மாம்சம். கோபம் கொள்வது யார்? மாம்சம். சண்டையிடுவது மாம்சம். எரிச்சல், கசப்பு எல்லாம் மாம்சம். பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினை எல்லாம் மாம்சம். இதற்கு இடம் கொடுப்பது யாரு? சுயம். இதுதான் சுயம். இந்த சுயத்துக்கு மறித்து விட்டா சாத்தான் உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியாது. உங்க ஊழியம் வெற்றி அடையணும், உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்றால் சுயத்துக்கு நீங்கள் மறிக்க வேண்டும். உங்களுக்காக வாழவே கூடாது. உங்க கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும். கிறிஸ்துவ தான் உங்களுக்குள்ள வாழ வேண்டும். நீங்கள் வாழக்கூடாது. உங்கள் மாம்சத்துக்காக நீங்கள் வாழவே கூடாது. அது இச்சை, அது சுயம். அதுதான் பவுல் சொல்கிறார், சிலுவையில் அவரோடு கூட அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், நான் அல்ல, கிறிஸ்துவ எனக்குள்ள பிழைத்திருக்கிறார். லாபமாய் இருந்தவைகள் எவைகள் அவை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்ற குப்பை என்று எண்ணுகிறேன். அவருக்கு லாபமாய் இருந்தது எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். நம்முடைய வாழ்க்கையில கூட எதெல்லாம் லாபமாய் இருக்கிறது அதெல்லாம் விட்டுவிட வேண்டும். இச்சை. அப்போதுதான் தேவன் கிரியை செய்வார். இன்று அநேகருக்கு மனைவி மீது, பிள்ளைகள் மீது, கணவன் மீது ஒரு இச்சை, ஆசை, பாசம் அதிகமா, அளவுக்கு அதிகமா. இது ஒரு இச்சை தான். இப்படிப்பட்ட இருக்கும் பொழுது அது ஒரு சாபம் தான், அது ஒரு கர்சு தான், அது ஒரு கட்டு தான். அதற்கு இடம் கொடுக்காம இருக்கிற கிறிஸ்தவர்கள் தான் இந்த உலகத்துல வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இச்சை, பணம் என்ற ஒரு இச்சை, பொருளாசை என்ற ஒரு இச்சை, என் குடும்பம், என் ஊழியம், நான் நன்றாக இருந்தால் போதும், இது எல்லாமே சுயம், மாம்சம். இதற்கு ஒரு கிறிஸ்தவன் மறிக்க வேண்டும். 90% இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சுயத்தில் வாழ்கிறார்கள், இச்சையில வாழ்கிறார்கள். கேரண்டியா நான் சொல்ல முடியும், 100% 90% கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சுயத்தில் வாழ்கிறார்கள், இச்சையில வாழ்கிறார்கள். ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, அவர்கள் சுயத்தில் இருக்கிறார்கள் என்பது எப்படி கண்டு கொள்வது என்றால், யாராவது அவர்களை சொல்லிவிட்டால் அவர்களுக்கு உடனே கோபம், எரிச்சல், கசப்பு வரும். அதுதான் சுயம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள், கணக்கு பார்த்து தருவார்கள். இது எல்லாம் சுயம், மாம்சம். பிசாசு தந்திரமே எப்படியாவது உள்ளே நுழைவதற்கு அவன் வகை தேடி கொண்டு இருக்கிறான். கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று. அதற்கு இடம் கொடுக்காது இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இனி கடைசி நாட்களிலாவது உங்க சுயத்துக்கு மரித்து கிறிஸ்துவுக்காக வாழுங்கள். கிறிஸ்து உங்க வாழ்க்கையை மறுமலர்ச்சியாக வைப்பார். உங்க வாழ்க்கை சந்தோஷமா, மகிழ்ச்சியாக, சமாதானமாக இருக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கிற அன்பை விட்டு மற்ற எதெல்லாம் அன்பு கூறுகிறீர்களோ அதெல்லாம் சுயம். உங்களை யாராவது சொல்லிவிட்டால், நிந்தித்து விட்டால், துன்புறுத்தி விட்டால் அதற்கு கோபப்படுவது, எரிச்சல் அடைவது, அவர்கள் மீது அவர்களோடு யுத்தம் செய்வது, வாக்குவாதம் செய்வது, இதெல்லாமே சுயம். இதற்கு மரித்தால் தான் ஊழியத்திலையும் குடும்பத்திலையும் வெற்றி. மாம்சத்திற்கு மரிக்க வேண்டும். உங்கள் முதல் எதிராளி மாம்சம்தான், அடுத்த பிறகுதான் சாத்தான் என்பதை இந்த செய்தியின் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. God bless you.